தங்கச்சி. ஆனா நீர் வந்து ஒழுங்கான வளப்பா இருக்காது. அதனால உமக்கு காட்டி என்ன பிரயோசனம்?
இந்த 12:30க்கு 12:30க்கு ஒரு பெண் வந்து இப்படி இவ்வளவு இதுல நீங்க கதைக்கிறீங்க மாதிரி ஒழுங்கான இது வளர்ப்பு புள்ள.
இந்த நேரத்துல ஸ்ரீலங்கால கதைச்சு கொண்டிருக்கிறேன். இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறான்டா என்ன இவாண்ட வளப்பு புள்ள, வளப்பு புள்ள இவான் போயிருப்பா கிருஷ்ணாவோட.
இது இலங்கை பொறுத்தவரை இது வளர்ப்பு புள்ள. இது எங்க கந்தமரத்துல இருந்து கொண்டு தீவிரத்துல வித்தியாவை பிறந்த என்ன உங்களுக்கு வித்தியா பிறந்து
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க சகோதரா, யாருக்காண்டி இந்த டிக்டாக்ல வந்து இவ்வளத்துக்கு இந்த 3 நாள் வீடியோ போடாதுக்கு வந்திருக்கிறான்.
அவளுக்கு டிக்டாக் பற்றியே தெரியாது. இது என்ன முதலாவது இவான் இவ்வளவு நேரம் நின்று முட்டு கொடுக்கிறாரு
அப்ப அந்த பெண் புள்ள வீடியோ போட்டு அதிகம் அசிங்கப்பட்டதுக்கு அவ இதுக்காண்டி குரல் கொடுக்கல.
இலங்கையை கொந்தளிக்குது, இலங்கையை கொந்தளிக்குது, இலங்கையை கொந்தளிக்குது,
இல்ல. அப்ப அவர் சின்ன
இனாமே எங்க
எல்லா மக்களுமே
கொந்தளிக்குது.
தமிழ் இனாமே கொண்டு
இனமே கொந்தளிக்குது.
நீங்க தங்கச்சி நீங்க தீக்குளிங்க அவன் தங்கச்சி நீங்க தீக்குளிங்க அவன் அவருக்கா நாளைக்கு புரிய
இவங்க வந்து
இல்ல
வேண்டாம். இவ்வளவு உணர்வாளர்டா.
இங்க ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் பண்ணி ததாரம் குளிக்கிறீங்க.
பெட்ரோல் வாங்கி தீக்குளிங்க அவன் எவ்வளவு உணர்வாளர்டா.
நீ எவ்வளவு சொல்லு, நான் வரேன். நான் யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன். எங்க எங்க கொண்டு வருவேன்?
நான் நாளை அண்ணா இந்த புள்ள தீக்குளிக்கும் போல அண்ணா கிடக்குது அண்ணன். ஓகே, அடுத்த நியூஸ்
அவள் இந்த சாப்பிட இல்லையாம் ஐயா, இந்த விரதமா உண்ணா விரதம்.
அண்ணன். அண்ணன் கந்தர் மடத்தைச் சேர்ந்த பானு என்ற பெண் டிக்டாக்கில் வந்து பகிரங்கமாக தான் தீக்குளிப்பதாக தகவலை வெளியிட்டுள்ளார். கிருஷ்ணாவுடைய நண்பியும் முன்னாள் காதலியுமான இந்த பெண் தீக்குளிப்பதாக இன்று வந்து டிக்டாக் வலைதளத்தில் யாழ் வன்னியன் என்ற தளத்தில் பகிரங்கமாக அறிவித்துவிட்டு சென்றிருக்கின்றார். நாளைய தினம் இவர் தீக்குளிப்பார் என்பது பகிரங்கமாக இன்று அறிவிக்கப்படுகிறது. அந்த புள்ள குளிக்கும் போல எப்படி எல்லாம் சொல்லிட்டோம், கட்டாயம் குளிக்கும். Very good.
அந்த புள்ள அவனுக்கா
நிச்சயமா
ஒரு சனி ஒரு எங்கட இனத்தின் ஒரு சனியை அழிக்குது.
குளிக்குதோ அந்த அவனுக்கா பச்சை தண்ணியிலே குளிக்க இல்லையா அவன்டைக்கு நீங்க தீ தீ
இப்ப யோசிச்சு பாருங்க சகோதரம், என்னன்னு கேட்டா தமிழன்னு.
என்னண்ணா
அப்ப அந்த வீடியோ எடுத்து அந்த பிள்ளைக்காண்டி வர இல்ல, கிருஷ்ணா வந்து 2 நாள் வீடியோ போடுறதுக்காண்டி வந்து நிக்கிறாங்க இடத்துல.
எங்களுக்கு வராது. இல்ல அண்ணா எங்களுக்கு என்ன வரப்போதாம் என்ன இவ கதைக்க மாட்டான்.
ஒரு மனமில்லாத ஒரு
இவ ரெக்கார்டிங் பண்ணி போட்டு போட்டு எங்களை ஏதோ செய்ய போறாவாம்.
அவன் தொடர் நாடகம் போடுறானா? தொடர் நாடகம் போடுறானா
நீ என்னவும் செய்ய மாட்டான்.
சத்தியமா இல்லையா அண்ணா?
கிருஷ்ணா?
சத்தியமா இல்லையா? நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு
நீ ரெக்கார்ட் பண்ணி தங்கச்சி இங்க
அண்ணா இவள் இவ்வளவுதான்
அப்படியான ஆளே
தங்கச்சி
மினக்கிறதால
இல்லையா அண்ணா நான்.
பயங்கரவாத சட்டத்தாலேயே எங்களை ஒன்றும் செய்ய இயலாதது நீர் செய்ய இயலாது.
இவ இவ்வளவு மினக்கிறதாண்ட இவ மகா நடிகையாள். இவ ஒரு பிளான் வந்திருக்கிறார்.
இது நாட்டிக்க அண்ணா இவா வந்து அண்ணா இவா என்னடா அண்ணா இந்த
உத மாதிரி எத்தனை பேர்
சரி அண்ணா, சரி, நீங்க என்ன வேணாலும் நினைச்சு கொள்ளுங்க.
அண்ணா இல்ல இவா வச்சுதான் அண்ணா அண்ணா இவா வச்சுதான் இந்த வெளிநாட்டு அங்கிள் மேருக்கு வியாபாரம் செய்யறது அண்ணா.
நான்
இல்ல அவன் அண்டி மேல வச்சுதான் செய்தவன், இப்ப அக்கா
ஏன்னா
இவா மண்டிதான்,
மேல வச்சு செய்கிறான் போல.
குரு அண்ணா, நீங்க தானே அண்ணா, அண்ணா குரு அண்ணா, நீங்க வந்து என்ன தங்கச்சின்னு சொன்னதால இவ்வளவு.
இவா மண்டிதான். ஓ அவனும் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லித்தானே என் தங்கச்சியோட அப்படி கேட்டவன் தங்கச்சி. அவனும் தங்கச்சி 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 என்று சொல்லி போட்டு
ஓம் அண்ணா, ஓம் அண்ணா,
அவனே பிள்ளைன்னு சொல்லிட்டான். அவனே தான் கேட்டது
நீர் உலகைக்கிறீரா
அடே குரு
பிள்ளைன்னு.
பால் குடிக்கிறீரா?
குரு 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 ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு குரு.
அண்ணா, நீங்க தங்கச்சின்னு சொல்லி கதைச்சதால தான் அண்ணா இவ்வளவு கதைச்சு நான் கேட்டுட்டு இருக்கிறேன் இதுல.
நான் கேட்க வந்ததை விடையிலடா நீ குரு. குரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடாப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ண, எல்லாம் மைக்க போடுங்க ப்ளீஸ், நான் கேட்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஒரு வீட்டா போறான், ஹெல்ப்புக்குன்னு போறேன். போயிட்டு அவாட செல்போனை எடுக்கிறான். எடுத்து வாட்ஸ்அப்பை செக் பண்றேன். செக் பண்ணி போட்டு என்ன நடக்குது, அவருக்கு போன் அடிக்கிறார். யாருக்கு? அவாவுக்கு மெசேஜ் அனுப்பினவருக்கு போன் அடிக்கிறார். அடிச்சு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் என்ன மாதிரி எல்லாம் காய்ச்சி போட்டு நீங்க இப்படி என்ன தப்பான மெசேஜ் அனுப்புறீங்களோ என்ன அது இதுன்னு கேட்கிறேன். இப்ப அந்த குடும்பம் பிரிஞ்சிட்டுது.
அந்த வீடியோவை யூடியூப் சேனல்ல விட்டதால அந்த குடும்பம் பிரிஞ்சிட்டது. இப்ப அதுக்கு என்ன பதில் அளிக்க போறாரு இப்ப இவர்? அதே போல ஒரு புள்ள 15 வயசுல அந்த அந்த தோடு வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த புள்ளையிட்ட இவர் போன் அடிச்சு கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. உனக்கு சந்தேகம்னா நீ விட்டுட்டு போ, உதவி செய்யாம போ. அந்த புள்ளைய போன் அடிச்சு திருவண்ணாமலையில இருக்கிற புள்ளையிட்ட போன் அடிச்சு காய்ச்சி போட்டு விட்டு அந்த புள்ள இதுல என்னத்துல காவல்துறையில போய் இது பண்ணிருக்கு, தன்னை நக்கல் அடிக்கிறாங்க ஊர்ல இருந்து. திருவண்ணாமலையில நடந்திருக்கு அந்த சம்பவம்.
இவனை கடன் திருவிழா கொடியாமத்துல எல்லாம் ஒரு கால் இல்ல.
வெயிட் பண்ணுங்க, அவ வக்காலத்து வாங்குறா இல்ல. அடே தமிழ் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் கேட்கறதுக்கு அவ பதில் அளிக்கிறேன். இதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களோ? அந்த புள்ள போய் உதவி கேட்டது அவன்கிட்ட.
ஏன்னு சொன்னா எனக்கு யூடியூப்ல யூடியூப்ல மட்டும்தான் அவரை தெரியும்.
அப்புறம் எதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வாரீங்க நீங்க? நீங்க எதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றீங்க?
ஆனா பாக்குற வரைக்கும் அவர் நேரடியா செய்யறதுதான் என்னோட
இங்க பாருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நான் சொல்லட்டும், 4 வருஷத்துல ஒருத்தருக்கு வந்து 50 கோடி வராது, 9 கோடி வராது. நான் 1 கோடி 2 கோடி ரூபா ஓகே வருமானம் வந்திருக்கலாம்.
அவளை கோல் வந்துட்டா, யாரோ கோல் எடுத்துட்டா. அவளை கோல் வந்து
9 கோடி
அவளை லைன்ல அவளை போன் வந்துட்டா இறக்கி யாழ் பண்ணி அவளை இறக்கி விடுங்க.
அண்ணா பாத்தீங்களா? சோமா கடுமாள் போலாம்.
அவ போன் அவ இப்ப போன் தான், போன் வந்தெல்லாம் இப்ப அங்க போன் வந்து
கடுமாள் கடுமாள். இப்ப கிருஷ்ணாண்ட மேபி கிருஷ்ணாண்ட சியா இருக்கு.
நான் சொல்றேன், அடிச்சு 7 மணி வீடியோ ஒன் ஆகுது. நான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன். அடே அடே, அவாக்கு வீடியோ ஒன் ஆகுது, அவாக்கு வீடியோ ஒன் ஆகுது இல்லன்றா. என்ன கதை இது? நம்புற கதையா? நாங்க நான் வீடியோ ஆன் பண்றேன்.
அட அட யாழ்வண்ணி நீ இறக்கி
அடே அடே, நான் வீடியோ ஆன் பண்றேன்.
உங்களோட நம்பர்
இந்த பாரு, இந்த நான் வீடியோ ஆன் பண்ணிருக்கேன். இந்த பாரு.
என்ன வருதுன்னு சொன்னா நான் வாசிச்சு சொல்றேன்.
நான் வீடியோ ஆன் பண்ணிருக்கேன். இந்த பாருங்க.
அவங்க 20 க்ளோஸ் தான் இருக்குண்ணா.
அவ கிருஷ்ணாக்கு போடு.
Live access needed.
20 க்ளோஸ் தான்.
Go live on video as a guest.
தங்கச்சி, இப்ப நான் தங்கச்சி
You can go live on audio.
அடியே சாரி, அடியே என்ன அக்கா அக்கா உங்களோட பானு
அவங்களுக்கு வந்து 20 க்ளோஸ் தான் இருக்கு.
Thank Thank you so much.
Banu.
நீங்க மரியாதை கொடுத்து கதைக்கிறீங்க.
இது அண்டி தான். இவ்வளவு நேரம் வச்சிருந்ததே
மரியாதை தர வேண்டிய இடத்துல மரியாதை தருவாங்க. என்னன்னு கேட்டா நீங்க
நான் கேக்குறேன்.
ஏழாத பொடியன். அந்த அது தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, அந்த ஏழாத பொடியனை ஒரு பேட்டி ஒன்று எடுப்பார் தெரியுமா?
என்னட்ட பதில் இருக்குண்ணா?
அவன வீட்டை போன பொடியனை அவன சமயம் அடிச்சு கேம கேட்பான் தெரியுமா? இவர்கிட்ட
ஆண்டி நீங்கள் கவிதா கவிதா சொல்லித்துறேன் வீடியோ.
அதை எடுத்து போடுவேன். அந்த வீடியோ நீங்க பாத்துறீங்களோ?
ஆண்டி ஆண்டி
ஆண்டி நீங்க கவிதா சொல்லித்து வீடியோ கால் காய்ச்சாங்க உள்ளதை சொல்லுங்க.
இல்ல அவன் அக்கினியோட தான் கூடயா?
இல்ல கவிதாசன்னா கொஞ்சம் கூட வாமன் அந்த இதுல இந்த தொழில
அந்த கண்ணு ஒரு மாதிரி வச்சிருப்பான் அவனா? பொம்பளை பரியன் மாதிரி.
இல்ல அந்த மட்டக்களப்பான ஏதோ.
ஓ அந்த அவன் மட்டக்களப்பு பொடியனோ?
அவன் தான் கொஞ்சம் வருத்தம் அந்த இந்த வேலையை கூட.
ஆமா ஆமா ஆமா, அவன் சப்ளை தானே. நீங்கள் எந்த நீங்க என்ன யாழ்ப்பாணத்துல என்ன மாதிரி உங்களுக்கு எத்தனை பேர் தருவினம்? இல்ல நம்ம உதவி திட்டம் எப்படி எத்தனை பேரை செய்வினம்?
ஆண்டி பேசுங்க ஆண்டி. உங்களுக்கு என்ன மாதிரி மாத சம்பளம் என்ன
நேரம் நீங்க எல்லாரும் கதைச்சிட்டீங்க. ஒன்று ஒன்று சொல்ல விடுங்க.
ஒன்று நீங்க சொல்ல வேண்டாம்.
உங்களோட கதைக்க நான் வந்து தலைவரை நேசிக்கிற ஒரு ஆள்.
நீங்க பெண்ணா?
நான் வன்னியில
நீங்க பெண்ணா?
தலைவரை நேசிக்கிறாவாம். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. தலைவரை நேசிக்கிறாவாம். வெயிட் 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 குரு, வெயிட் பண்றேன், நான் கேட்கிறேன். அவர் சிங்கக்கொடியை பிடிக்கிறதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா? இனிமேல் இந்த முன்னோர் சொன்னதை நாங்கள் பின்பற்றக்கூடாது. நாங்கள் இனி சுதந்திர நாளில் எங்களுடைய சிங்கக்கொடியை பிடித்து நாங்கள் இந்த அரசாங்கங்களோடு நாங்கள் செயல்படணும்னு சொல்லி சொல்றோம். அதை என்னதுக்கு சொன்னவர்? நீங்க இப்ப உங்களுக்கு தலைவரா பிடிக்கும்.
மன்னிப்பு கேட்க இல்லையா?
மன்னிப்பு என்னத்தை கேட்கிறது? மன்னிப்பு என்னத்தை கேட்கிறது? நீங்க என்ன
உயிரை கொடுத்த போட்டு மன்னிப்பு கேட்கிற உயிரை கொடுத்த உறவுகளுக்கு
இவ்வளவு போராட்டம். அவர் மன்னிப்பு கேட்க என்ன சொல்லி கேட்டாருன்னு சொல்லிட்டா தனக்கு போராட்டத்தை பற்றி தெரியாதா? நீ இவ்வளவு போராளிகளுக்கு போய் உதவி செய்துட்டு வார, இங்க வாங்க, இவ்வளவு போராளிகளுக்கு உதவி செய்யறான்ன்ற உனக்கு போராட்டத்தை பற்றி தெரியாடி புரியாது. சிங்கக்கொடி பிடிச்சிட்டு வந்து நீ மன்னிப்பு கேட்கணும்.
எனக்கும் அதே சந்தேகம் இருந்தது அண்ணா, எனக்கும் அதே சந்தேகம்.
உனக்கு நல்ல சந்தேகம் இருக்கு, நீ நல்லா நடிக்காத.
நல்ல சும்மா போய். ஓகே, நீ இதுல நான் சொல்றேன் சரி. ஓகே, நீ ஒழுங்கா, நீ உண்மையிலேயே ஸ்ரீலங்கா நம்பர் ஆட் பண்ணுங்க, நம்பர் ஆட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஆதாரம் தர்றேன், சில ஆதாரம் சரியோ நான் தர்றேன். கிருஷ்ணாவுக்கு போட்ட காசு எல்லாம் நான் அனுப்புறேன். நான் கிருஷ்ணா கூட உதவி செய்தவன். நீங்க எனக்கு வந்து கதைக்க கூடாது.
கேம் ஆன் பண்ணி காட்டுங்க, கேம் ஆன் பண்ணி காட்டுங்க.
இல்ல இல்ல, நீங்க உங்களுடைய நீங்க சொல்றீங்க நேர்மையா ஆகணும். நான் உங்களுக்கு இதுல நான் காட்ட வேண்டிய அவசியம் இல்ல. நான் உதவி செய்தேன் நான் கிருஷ்ணா கூட, சரியோ? நான் என்னுடைய உழைச்ச சம்பளத்துல நான் கொடுத்தேன் நான் கிருஷ்ணாட்ட. நான் கிருஷ்ணா களவெடுத்துட்டா அது எல்லாம் நான் கதைக்க வர இல்லை. ஆனால் அவன் செய்த தவறுகளை நான் சுட்டி காட்டுறேன், சில விஷயங்களை.
இவ்வளவு நேரம் சொல்லி அவள் ஏதாவது ஒண்ணு அவனுக்கு எதிராக கதைக்கிறாளா?
இவளுக்கெல்லாம்
கதைக்க மாட்டாளா?
நீங்கள் கணக்கு காட்ட
அவருக்கு எதிராக என்ன சொல்றேன்? எனக்கு வந்து சாக்ரிஃபைஸ் ஆனா கட்டாயம் சொல்லுவேன் அண்ணா.
நீ கதைச்சு எங்களுக்கு என்ன யோசனை? நீ தலைவரை பற்றி
சொல்லாத, நீ போ,
வாயை கிளறாத.
தலைவரை பிடிக்கும்னு மட்டும் சொல்லிடாத.
தலைவரை பத்தி கதைக்க உனக்கு
தலைவரை பிடிக்கும்னு மட்டும் சொல்லிடாத.
வளர்ந்த ஒரு கெட்ட சாமான் நீ கதைக்கிற. இந்த அம்மா அப்பா எல்லாம் நீ எப்படி ஒழுங்கா வளர்ந்துருப்ப?
உங்க மாதிரி யாருக்கெல்லாம் பெண்கள்
12 மணி ஒரு மணி
கதைக்கிற நீங்க தலைவரோட பிள்ளைகள் சொல்லிடாதீங்க.
நீ என்னடி கிருஷ்ணா
நாங்க தலைவர்ட்ட புள்ள இல்ல, நாங்க தமிழ் நாங்க தமிழ்
இறங்கி போடுங்கள. மானங்கெட்ட நாய், மானங்கெட்டவளே,
மானங்கெட்ட உங்களை மாதிரி பெண் பிள்ளைகளா
நீ எல்லாம் நீங்க அந்த விபச்சார விடுதி பிடிபடுது, இங்க விபச்சார விடுதி பிடிபடுது நீங்க எல்லாம் நடத்துறீர்கள்.
விஸ்வரூபம் காட்ட போறா. முகம் காட்ட போறா. இவெல்லாம் வச்சு
நீங்க எல்லாம் நடத்துறீர்கள்.
தங்கச்சி சொன்ன நீங்க
தங்கச்சி அவன் தானே
அதுக்கேற்ற மரியாதை நீ கொடுத்த
நீ மரியாதை கொடுத்த நீ தங்கச்சி. உனக்கு எவ்வளவு நேரம் விளங்கப்படுத்தினான்? உனக்கு எவ்வளவு மரியாதை சொன்னேன்?
நீங்க என்ன விளங்கப்படுத்தினீங்க? ஏதாவது
உனக்கு விளங்குமா? நீ அவன்ல போதையில நிக்கிற, நீ அவன்கிட்ட போய் போதையில நீ காதல் மோகத்துல நிக்கிற.
காதல் மோகத்துல இருக்கீங்க.
இவள் வந்து கவிதாசி இல்லாத மோகம் ஐயா, கவிதாசி இல்லாத
அவங்க ஜெயில இருக்கிறாங்கன்னா உனக்கு என்ன செய்யறேன்னு நாங்கள் என்ன அடி போட போறோம் போறோம்.
அவங்க வந்து காதல் மோகத்துல இருக்கிறாங்க கிருஷ்ணாவோட.
ஆனா பிரவாசன் ஆட் பண்ணுங்க. பிரவாசன்
அவங்களோட வீடியோ ஆள் இல்ல அவருக்கு.
பிரவாசன் இவளுகள் இல்லாம அண்ணன் இங்க மீட்டை போடுங்க, நாங்க கதைப்போம் கேட்கட்டும். அண்ணன் என்னன்னு சொன்னாலன்னா இவியல் எல்லாம் இப்படி என்று சொன்னான்னா இந்த அங்க போயிட்டு முட்டு முட்டா குடுக்குறது அண்ணா. பிரவாசண்ணா வணக்கம்.
அங்கேயும் பாத்தீங்கன்னா கோபி கோட்டை ஆதரவா போடாங்க. எத்தனை ஆன்டி
பொத்திரி வாய, பொத்திரி வாய, பொத்திரி வாய.
அண்டி நீங்க கோபி கோட்டை
பொத்திரி வாய.
கோபி கோட்டை குடுக்குறாரு அம்போ.
அந்தர் மட சரக்கு பொத்திரி வாய.
வந்து இப்ப நான்
பொத்திரி சரக்கு வாய.
ஏன் கவலையில இருக்கான்னு சொல்லட்டும். அவங்களோட போன் கேட்கிற இரவில இப்ப இல்ல, அது ஒரு பிரச்சனையா போயிட்டுது.
கவிதா
கோபம் வர வச்சா
தலைவரை நேசிக்கிற ஒரு ஆளை ஆதாரம் இல்லாம கதைக்கிறீங்க. நீங்க தலைவரோட பிள்ளைகள்னு சொல்ல எனக்கே
நான் அடிச்சு சொல்றேன். நீங்க
நீங்க பிள்ளைகள்
இலங்கையில இல்லாமலே பைய சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
தமிழ் நீ கிரிமினல் கண்டுபிடிச்சிட்ட.
எனக்கு தெரியும் தானடா. என்ன இது நான் என்ன சும்மா இருந்துட்டு வந்து நான்
ஓடிட்டார். ஓடிட்டா இவள அண்டி ஐயா அண்டி வெளிநாட்டு அண்டி.
அங்க போயிட்டாயா? கோபி கோட்டையில போறானே.
அண்ணே குடுக்குற முட்டை பாத்தீங்களோ? என்ன முட்டு நில்லுங்க வாரேன். கோபி கோட்டைக்கு போய் நாலு கொடுத்துட்டு வா. ஐயா.
நாளை போனா.